நிறைய தவறுகள் செய்த தக் லைஃப், இதை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போமா, அவங்க என்னென்ன தவறுகள் செஞ்சாங்கன்னு. தக் லைஃப் படம் ரொம்ப எதிர்பார்ப்பில் இருந்துச்சு. ஆனால் மணிரத்னம் சார் இந்த அளவுக்கு படம் எடுப்பாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பெரிய லெவலில் ரொம்ப மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த மணிரத்னம் சாரா இது தளபதி படம், ரோஜா, நாயகன் மாதிரி பெரிய பெரிய படம்லாம் கொடுத்தவர். ஆனால் ஏன் இன்னமும் பழைய மாதிரியே படம் எடுத்துக்கிட்டு இருக்காருங்கிறது தான் புரியவே இல்லை மக்களுக்கு.
இந்த படத்தை
பார்த்துட்டு நிறைய பேர் மக்களே ஏண்டா அந்த படத்துக்கு போனோம் அப்படிங்கிற மாதிரி தூங்கவே ஆரம்பிச்சிருக்காங்கன்னு ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம கமல் சாருக்காக மக்கள் சிம்புக்காகவும் படம் பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. ஆனால் அந்தளவுக்கு எதிர்பார்த்த மாதிரி இல்லை. 2025 ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி ஐஸ்வர்யாவுக்கு தான் இந்த வருஷம் 2025 ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் சிவந்தவானம் பார்ட் 2 மாதிரி இந்த படம் இருக்குன்னு மக்கள் அதையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
செக்க
ஆனால் இதுக்கு முன்னாடி பொன்னியின் செல்வன் படத்தில் பூங்குழலியாக நடித்த ஐஸ்வர்யா லேட்டஸ்ட்டாக மாமன் படத்தில் சூரியோட ஜோடியாகவும் நல்ல மாதிரியாகவே நடிச்சிருக்கிறாங்க. அவர் கேரக்டர் ஆனால் தக் லைஃப் படத்தில் வந்து அவர் கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்குது. அவருக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல மாதிரியாகவே ரோல் கொடுத்துருக்கலாம். ஆனால் த்ரிஷாலாம் என்னத்துக்காக அவங்க பெரிய பெரிய ஹிட் கொடுத்தவங்க படம் த்ரிஷா. ஆனால் எதுக்கு இந்த படத்தில் அவங்களுக்கு சரியான ரோலே இல்லை, எப்படி இந்த படத்தை ஒத்துக்கிட்டாங்கங்கிறது அது மக்கள் மத்தியில் ரொம்ப குழப்பமாக இருக்குது. பொன்னியின் செல்வன் படத்தில் நடித்த பூங்குழலியாக இருந்த ஐஸ்வர்யா ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப எதிர்பார்த்த மாதிரி இந்த வருஷம் நல்லா இருக்குது. அவங்க கேரக்டரும் நல்லா இருக்குது. ஆனால் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டர் வந்து பெரிய பெரிய கேரக்டராக கொடுக்கல, த்ரிஷாவுக்கு கொடுக்கல, இது அபிராமிக்கு கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு வருத்தம் மக்களுக்கு இருக்குது. என்ன எதுக்காக இவர் வந்து மணிரத்னம் சார் வந்து என்ன நினச்சி செஞ்சுருக்கலாம், இப்போ உள்ள இளங்க டைரக்டருங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கலாம், கொஞ்சம் நான் வந்து இடம் கொடுக்கலாம். ஏன்னா நிறைய நிறைய ஹிட் படம் கொடுத்தவர் மணிரத்னம் சார். இதுக்கப்புறம் எதுக்கு அவருக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாமே, அவர் சின்ன டைரக்டருக்கெலாம் வாய்ப்பு கொடுக்கலாமே அப்படின்னு மக்கள் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. இதுக்கிடையில் நம்ம ஸ்ருதிஹாசன் விண்வெளி நாயகன் அப்படின்னு பாட்டுக்கு நல்லா பாடியிருந்தாங்க. ஆனால் படத்தை ரொம்ப எதிர்பார்த்ததில் அந்த பாட்டோட முடிச்சிட்டாங்க. அதுதான் அந்த பாட்டில் நல்லா இருந்தது அப்படின்ட்டு மக்கள் அதையும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கிடையில் முத்தமலை பாட்டு சின்மயி பாடியிருந்தாங்க. அது ரொம்ப ஃபேமஸாக நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அது உண்மையில் பாடினது தீ தான் பாடியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க ரொம்ப சின்மயி பாடி நல்லா ஃபேமஸாக போயிட்டு இருந்தது. அதையே அந்த படத்தில் கொண்டு வரலங்கிறது மக்களுக்கு அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. எதனால் அதை கொண்டு வரல, அந்த பாட்டையாவது வச்சுருந்துருக்கலாம். சரியான கதை தான் இல்லை, மற்றவங்களுக்கு மெயினான ஆளுங்களுக்கு ரோல் தான் ஒழுங்காக கொடுக்கல, இந்த பாட்டுங்களையாவது நல்ல மாதிரியாக வச்சுருக்கலாங்கிறது மக்கள் அது ஒரு ரொம்ப வருத்தமாக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கிடையில் நம்ம ஏஆர் ரகுமான் எவ்வளவோ ஹிட் படங்கள்லாம் கொடுத்துருந்தாரு, எவ்வளவோ ஹிட்டான விஷயம்லாம் நிறைய செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் அவருக்கு இவ்வளோ ஹிட் படத்தில் அவர் ஏன் இந்த படத்தில் வந்து இந்த கொடுத்தாரு அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவர் இன்னும் நல்ல படங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கலாம். இந்த படத்தில் வந்து அவருக்கு வந்து ரொம்ப பெருசாக இது இல்லை, அவர் வந்து அலட்சியமாக பண்ணுற மாதிரி தோணுது. அது இந்த விஷயமும் ரொம்ப யோசிக்க வைக்கிது இந்த படத்தில். தக் லைஃப் படத்துக்காக 2 பேர் வேறு கதை எழுதுனாங்கன்னு வேற இது ஒரு பேச்சு வேறு. இந்த படத்துக்காகவா மணிரத்னம் சாரும் கமல் சாரும் கதை எழுதுனாங்க அப்படின்னு மக்களுக்குள்ளே இது ஒரு குழப்பம். எவ்வளவோ கதைகள்லாம் இருக்குது, ஏன் இந்த மாதிரி இப்போ எல்லோரும் பார்த்த கதையே தெரிஞ்ச கதையே எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. இது வந்து கமல் சாருக்காக ஓடும், சிம்புக்காக ஓடும்னு நினச்சி இப்படிலாம் மணிரத்னம் சார் எடுக்கிறாங்களா என்னன்னு புரியல. அதை நினச்சி மக்கள் ரொம்ப வருத்தமாக இருக்காங்க. அதனால் மணிரத்னம் சார் இன்னுமையாவது பெரிய லெவலில் எவ்வளோ இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கலாம். இன்னுமையாவது இப்போ உள்ள டைரக்டருங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வழி விட்டால் அவங்கவுங்க நல்ல மாதிரியா படம் எடுத்து அவங்கவுங்களுக்கு வழி கொடுத்து அவங்கவுங்க முன்னேறத்துக்கு கொஞ்சம் வழியை பார்ப்பாங்க. ஆனாலும் இல்லை, கமல் சாருக்கு விக்ரம் படம் நல்ல மாதிரியா போணுச்சு. அது ஒரு நினப்பில் மக்கள் விக்ரம் படம் நல்ல மாதிரியா இருந்துச்சு, அதே மாதிரியே தக் லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி மக்கள் அதை நினச்சி நிறைய பேர் பார்க்க வந்திருக்காங்க. ஏண்டா பார்க்க போனோம், படுத்து ஒரு தூக்கம் போட்டிருக்கலாமோ வீட்டில் இருந்திருந்தா கூட அப்படிங்கிற அளவுக்கு மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இனிமையாவது கொஞ்சம் யோசித்து கமல் சாரும் சரி மணிரத்னம் சாரும் சரி யோசனை பண்ணி படம் எடுத்தால் நல்லாயிருக்கும்.